Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில். இந்த எட்டாவது மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மிகவும் முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் மிக முக்கியமான ஆன்மீக நாள் தற்போது வர இருக்கு. அதுதான் ஆகஸ்டுடைய இருபத்தி ரெண்டாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய ஆறாம் நாள். கிழமை வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிக மிக சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை வெள்ளிக்கிழமை ஆவணியில் வரக்கூடிய சுக்கிர அமாவாசை. இது ஒரு சாதாரண நாள் கிடையாது. இது ஒரு பயங்கரமான நாள். இந்த அமாவாசையில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமாக கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆவணியுடைய சுக்கிர அமாவாசைக்கு பிறகு உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு கிரகங்களால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்கள் ராசிக்கு பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. இந்த அமாவாசை அன்னைக்கு வெண்பூசணி வைத்து ஒரு பரிகாரம் வந்து நீங்கள் செய்யணும். அதை நீங்கள் செய்கிறதுனால உங்களோட தலையெழுத்து மாறும். ஸோ அந்த வெண்பூசணி பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை செய்கிறதுனால உங்கள் தலையெழுத்து எப்படி மாறுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த டைம் வந்து இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிசக்தி வாய்ந்த அமாவாசை வருது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த அமாவாசை திதி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் சிறப்பான நட்சத்திரம் சேர்ந்து இருக்குது. சுக்கிர பகவானுடைய நட்சத்திரங்களில் இந்த நட்சத்திரமும் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை திதி அன்னைக்கு தான் மிக முக்கியமான கிரக மாற்றமும் நடைபெற இருக்குது. அதனால் இந்த நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதாரண நாள் கிடையாது. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் பல வருட பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும். அதனால் இந்த நாளை யாரும் தவற விடக்கூடாது. இப்போ அமாவாசை பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த நாளில் சூரிய உதயத்துக்கு முன்பு எழுந்து குளிக்க வேண்டும். வெதுவெதுப்பான குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரு சிட்டிகை விபூதி போட்டு குலதெய்வத்துடைய பெயரை சொல்லி குளித்துடணும். அப்புறம் உங்களுக்கு தாய் தந்தையர் இல்லை என்றால் திதி தர்ப்பண காரியங்களை நெக்ஸ்ட்டு செய்யணும். முறையாக செய்து அமாவாசை வழிபாட்டை தவறவிடக்கூடாது. இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். அதுக்கப்புறம் தான் பரிகாரம். அமாவாசை அன்னைக்கு காலையில் நீங்கள் சுத்தமாக குளித்துட்டு தர்ப்பணெல்லாம் கொடுத்துட்டு ஒரு பெரிய வெண்பூசணியை போய் கடைக்கு போய் வாங்கிட்டு வாங்க. பேரம் பேச வேண்டாம். பூசணிக்காய் தரமானதாக இருக்கணும். வாங்கி வந்த பூசணிக்காயை மஞ்சள் தண்ணீரில் கழுவி இரண்டாக வெட்டி ஒரு தாம்பழத்தட்டுலையோ அல்லது ஒரு வாழை இலையின் மீதோ வைத்திருங்க. அதை வந்து வைத்து எங்கே வைக்கணும்னா உங்கள் வீட்டு ஈசானிய மூலையில் வெட்டிய பூசணிக்காயை தரையில் வைத்திடணும். அவ்வளவுதான் பரிகாரம். ஆக்சுவலி இதை வந்து அமாவாசை காலையில் எழுந்து குளித்து விட்டு தர்ப்பணலாக கொடுத்து எட்டு மணிக்கு முன்பாக இந்த பரிகாரம் வந்து நீங்கள் செய்யணும். அதாவது வாங்கின அந்த பூசணிக்காயை வெட்டி தட்லையோ இலையிலையோ வைத்து வீட்டோட ஈசானிய மூலையில் வைக்கணும். இதை வந்து தாய் தந்தை உள்ளவர்களும் தாய் தந்தை இல்லாதவர்களும் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஈசானிய மூலைனா சனி மூலையை தான் உங்கள் வீட்டில் சொல்கிறேன். வடக்கு கிழக்கு சந்திக்கக்கூடிய இடம் இருக்குல்ல, அந்த வடகிழக்கு மூலை தான் ஈசானிய மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த மூலையில் தான் தரைப்பகுதியில் வெட்டிய பூசணிக்காயை வைக்கணும். டேபிள் மீது வைக்கக்கூடாது. அமாவாசை முழுவதும் அந்த பூசணிக்காய் உங்களுடைய வீட்டிலே இருக்கட்டும். அமாவாசை இரவு சரியாக ஒன்பது மணிக்கு மேல் அந்த வெட்டி வைத்த பூசணிக்காய் துண்டுகளை எடுத்து ஒரு கேரி பேக்கில் போட்டு கட்டி வீட்டுக்கு ஒதுக்குப்புறமாக கொண்டு போய் போட்டு விட்டு வாங்க. ஒருவேளை குப்பை தொட்டியில் தான் போட முடியும் என்றால் குப்பை தொட்டியில் பூசணிக்காயை போட்டு வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் வை விடுங்க. வீட்டுக்குள்ளே வைக்க வேண்டாம். இந்த அமாவாசை திதியில் வெட்டிய வெள்ளை நிற பூசணிக்காய் உங்கள் வீட்டில் இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றலும் அது தன்னகத்தை ஈர்த்துக்கொள்ளும். உங்கள் வீட்டில் பிரச்சனைகளுக்கு காரணமாக எந்த ஒரு விஷயம் இருக்கிறதோ அந்த ஒரு விஷயத்தை சரி செய்ய இந்த பூசணிக்காய் பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும். உதாரணத்திற்கு வீட்டில் கண் திருஷ்டி இருக்குது, எதிர்மறை ஆற்றல் இருக்குது, யாரோ ஒரு நபர் உங்களுடைய வீட்டுக்கு ஏவல் பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, வீட்டில் இருப்பவர்களுக்குள் சண்டை சச்சரவு, மன நிம்மதி இல்லை, வீட்டில் சுபகாரிய தடை, இந்த மாதிரி பல வருடமாக உங்களை துரத்தி வரக்கூடிய அந்த ஒரு பெரும் கஷ்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க இந்த தினத்தில் செய்யக்கூடிய எளிய பரிகாரம் உங்களுக்கு நல்லதொரு வழியை காட்டும். இந்த பரிகாரத்திற்கான பலனை அடுத்த பதினைந்து நாளில் நீங்கள் உணர்வீங்க. நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதிசக்தி வாய்ந்த இந்த அமாவாசை தினத்தை தவற விடாதீங்க. இந்த பரிகாரத்தை மற்ற அமாவாசை நாளில் செய்வதை காட்டிலும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அமாவாசையில் செய்வது மிக மிக சிறப்பு. அதனால தான் இந்த பரிகாரம் செய்கிறது ரொம்ப நல்லதுங்கிறத இவ்வளோ நேரம் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ அமாவாசை பரிகாரத்தை பார்த்துட்டீங்க. இப்போ உங்களுக்கு ஆவணி அமாவாசைக்கு பிறகு பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கேற்ப உங்களுக்கான பலனை ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உத்தர ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்த கன்னி ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு.
திட்டமிட்டு எதையும் செய்து எதிலும் சாதகமான பலனை பெறக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு பணவரவு கூடும். செயல் திறமையானது அதிகரிக்கும். நட்சத்திரநாதன் சூரியனால் நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த ஒரு வேலையை செய்து முடிப்பீங்க. அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். எண்ணிய காரியங்கள் கைகூடக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தொழில் வியாபார விரிவாக்கம் செய்வது பற்றிய ஆலோசனையில் ஈடுபடுவீங்க. தேவையான நிதி உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தேவையான சரக்குகளை வாங்குவீங்க. பணியாளர்கள் பணி சுமை குறைந்து காணப்படும். நிலுவையில் இருந்த பணம் கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து அவர்களுடைய நன்மதிப்பை பெறுவீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவோடு எதிலும் ஈடுபட்டு வெற்றி பெறுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பெண்களுக்கு இழுப்பறியாக இருந்த காரியம் சாதகமாக முடியும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். செயல் திறமை அதிகரிக்கும். கலைத்துறையில் வாகனங்களை ஓட்டி செல்லும் போது கவனம் தேவை. நீங்கள் உடைமைகளை கவனமாக பாதுகாத்து கொள்வது அவசியம். தனிமையாக இருக்க நினைப்பீங்க. அரசியல்வாதிகள் மேலிடத்தை அனுசரித்து செல்வது நல்லது. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் காட்டணும். எடுத்த வேலையை செய்து முடிப்பதற்குள் பல தடங்கல்கள் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் திறமை அதிகரிக்கும். விளையாட்டுகளில் இன்ட்ரெஸ்ட் உண்டாகும். ஆசிரியர் ஆதரவு கிடைக்கும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு அஸ்தமில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தவருடைய தராதாரம் அறிந்து உதவிகள் செய்யக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. சுலபமாக முடித்துவிடு என்று நினைக்கக்கூடிய காரியம் கூட சற்று தாமதமாகலாம். மனதில் இருந்த கவலை அகலும். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கலாம். வெளியூர் பயணம் அதன் மூலம் அலைச்சல் உண்டாகலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் அலைச்சலுக்கு பின் நடந்து முடியும். தேவையான பண உதவி சற்று தாமதமாக கிடைக்கும். தொழில் தொடர்பாக எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். அவர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வதன் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படும். தீ ஆயுதங்களை கையாளும் போது கவனம் தேவை. உதவிகள் செய்யும் போது ஆலோசித்து செய்வது நல்லது. பெண்களுக்கு எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. எளிதில் முடிய வேண்டிய காரியம் கூட தாமதமாகலாம். கலைத்துறையில் எதிர்பார்த்த செலவுகள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகள் உள்ளவர்களுக்கு மற்றவர்களால் மன கஷ்டம் ஏற்படும். அடுத்தவர்களுக்கு கடமைகளுக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் தேவை. ஒரு முறைக்கு இருமுறை பாடங்கள் படிப்பது இனி நல்லது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
அப்புறம் சித்திரை ஒன்று ரெண்டில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு கடின உழைப்பால் வளர்ச்சி பெறணும்னு நினைப்பீங்க. இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு எதிலும் முன்னேற்றம் காணப்படும். இஷ்டத்திற்கு விரோதமாக காரியங்கள் நடந்தாலும் முடிவு சாதகமாக இருக்கும். வீண் ஆசைகள் மனதில் தோன்றும். கட்டுப்பாடோடு இருப்பது நல்லது. எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது நல்லது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை தரும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் திடீர் தடை ஏற்படும். திட்டமிட்டு செய்வதன் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். பணியாளர்கள் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பாராத அலைச்சல் ஏற்படும். குடும்பம் பற்றிய கவலைகள் ஏற்படுத்தினாலும் குருவின் பார்வையால் அவை நீங்குவதோடு உடல் ஆரோக்கியம் அடையும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. மனதில் பக்தி உண்டாகும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களோடு பேசும்போது கவனம் தேவை. பெண்களுக்கு எந்த ஒரு செயலை யோசித்து செய்வது நல்லது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி விடுவது நன்மை தரும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்களை நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வர வேண்டும். கலைத்துறையில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் வருவாய் உண்டு. சோதனைகள் வெற்றியாக மாறும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற திட்டமிட்டு பாடங்கள் படிப்பது, தேவையற்ற பிரச்சனைகளை தலையிடாமல் இருக்கிறது நல்லது. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கன்னிராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு அப்டேட்டான தகவலோடு மீண்டும் புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.